அடி கொடுத்த வீரபாகுக்கே இவ்வளோ காயம் சட்டை கிழிஞ்சிருக்கு அப்படின்னா அடி வாங்கினோம் உசுரோடு இருப்பான்னு நினைக்கிறேன் நீ. காதலுங்கிறதே சுதந்திரன் கூட நம்ம பொருள்படுத்தலாம். ஏன்னா தனக்கு பிடிச்சது பண்றது ஃபுல்லா அயோக்கியத்தனம், புறம்போக்குத்தனம், பேசுறதுல ஐயோ சாமி சாமி, அடிமை புத்தியில ஊறி போன அடிமை பசுனக்கி. அடிமை தான் இன்னொருத்தனை சாமி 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 சாமின்னு கூப்பிடுவோம். ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம தம்ப்நெயிலே சொன்ன மாதிரி நம்ம ஏன் அண்ணனுக்கு பசுநக்கி அப்படிங்கிற பேர் வச்சோம் அப்படிங்கிறத ரிவியல் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி சமீபத்தில் நம்ம பசுநக்கி அண்ணன் கொடுக்குற பேட்டிகள்லாம் பார்த்தா அவர் ரொம்ப மனசு வருத்தப்பட்டு பேசுகிறாருங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன என்ன திடீர்னு மனசு வருத்தப்படுறாரு, திருந்திட்டாரா அப்படின்னா அப்படியெல்லாம் ஒன்றும் திருந்தலை. இருந்தாலும் அவருக்கு நம்ம படம் வெளி வருமா, ஓடுமா ஓடாதா, ஏதாவது மினிமம் கேரண்டி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஏதாவது வருத்தப்பட்டிருப்பார் போல. அது மட்டும் இல்லாமல் பொதுவெளியில எல்லாம் நம்மளை போட்டு கலாய்க்கிறாங்களே, எல்லாம் திட்டுறாங்களே அப்படிங்கிற ஏதாவது சின்ன உறுத்தல் ஏற்பட்டிருக்கும் போல. ஆனால் என்ன இருந்தாலும் சமீபத்தில் அவரோட நடவடிக்கைகளை பேட்டிகளை பார்க்கும்போது பழைய கான்ஃபிடென்ட் இல்லை. ஆமாண்டா நான் ஜாதி வெறியன் தான்டா, ஆமா சார் நான் ஜாதி வெறியன் தான் சார், சமூக நீதினு பேசுனீங்கன்னா எனக்கு கெட்ட கோபம் வந்துவிடும் ஆமா அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட் எல்லாம் சமீபமாக கொடுக்குற பேட்டிகள்ல தெரியல. அவர் கஷ்டப்படுறதுக்கு நாமளும் ஏதோ ஒரு சதவீத காரணமா இருந்திருக்கலாம் இல்லையா? அதனால அவர் கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு பழைய கான்ஃபிடென்ட் இல்லாம பேசுறத பார்த்தா நமக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. என்ன பண்றது, எதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா ட்ரெய்லர் தான் வெளியிட்டு இருக்காரு, படம் இன்னும் வெளியே வரல. ட்ரெய்லருக்கு போட்டு தாக்கு தாக்குன்னு மக்கள் தாக்குறதுக்கே தாங்காம மனசு வருத்தப்பட்டு பேசுறாரு. இன்னும் படம் வந்துச்சுன்னா என்ன நிலைமையோ ஏதோ நமக்கு தெரியல. இந்த வடிவேல் காமெடியில வரும் பாத்தீங்களா, அடி கொடுத்த வீரபாகுக்கே இவ்வளோ காயம் சட்டை கிழிஞ்சிருக்கு அப்படின்னா அடி வாங்கினோம் உசுரோடு இருப்பான்னு நினைக்கிறேன் நீ அப்படிங்கிற மாதிரி ட்ரெய்லருக்கே இந்த நிலைமை அப்படின்னா படம் வந்துச்சுன்னா பசுநக்கி என்ன நிலைமை என்ன? சரி பார்ப்போம், படம் வந்த பிறகு நாமளும் அண்ணனை இன்னும் கொஞ்சம் ஆறுதல் படுத்துவோம் பார்த்து ரிவ்யூ போட்டு. இப்போ பேருக்கு வருவோம், பசுநக்கிங்கிற பேருக்கு எதுக்காக அந்த பேர் வச்சேன்னா, எனக்கு இந்த ஆக்டர் ரஞ்சித் அப்படின்னாலே இந்த ஜாதி வெறி படத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவரை எனக்கு எப்படியா ஞாபகம் வரும் அப்படின்னா, இந்த விவேக் கூட சேர்ந்து ஒரு படம் நடிச்சிருப்பார் இல்லையா, ராசகாப்பாளையம் அப்படின்னு. அந்த ராசகாப்பாளையம் படத்துல அவரோட கேரக்டர் பேர் பசுபதி. என்ன இவர் ஆக்டர் ரஞ்சித்தா எனக்கு இவர் ஞாபகம் வர்றதை விட அந்த படத்துல பசுபதி அப்படிங்கிற கேரக்டரா தான் இவர், இவருனாலே எனக்கு அதுதான் ஞாபகம் வரும். அதோட அந்த படத்துல ஈக்குவலா விவேக் வேற நல்லா காமெடி பண்ணியிருப்பாரு. அப்போ பார்க்க எனக்கு அந்த படம் நல்லா காமெடியா ஹியூமரா இருந்துச்சு. இப்போ பார்த்தா என்ன மனநிலையோ தெரியல. பட் அப்போ அந்த படம் அந்த படம்னாலே இல்லை இவருனாலே அந்த படம் தான் ஞாபகம் வரும், ராசகாப்பாளையம் பசுபதி அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ இவர் திடீர்னு மினிமம் கேரண்டி படமா இந்த மாதிரி ஜாதி வெறியான படமா எடுக்க ஆரம்பிச்சதுன்னு என்னடா இந்த பசுபதின்னு பேரை வச்சுக்கிட்டு இவன் பசு நக்கிற வேலையெல்லாம் செய்யறானே அப்படிங்கிற ஒரு மனசுல பட்டுதான், ஆமா இவர் நிஜமாவே பசுபதி கிடையாது பசு நக்கி தான். பழைய படத்துல மனோரமா காமெடியில சிக்கனமா இருக்கிறங்கிற பேர்ல கோழி குழம்பு சாப்பிட்றது, கோழியை தொங்க விட்டுட்டு உயிரோட கோழியை தொங்க விட்டுட்டு மூந்த பார்த்து மூந்த பார்த்து கோழி குழம்பு சாப்பிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அண்ணன் என்ன பண்றாரு, மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களை எல்லாம் வில்லனா மாத்திட்டு இவர் பசுமாடை பக்கத்துல நிக்க வச்சுட்டு அதுக்கு பின்னாடி போய் கோமியத்தை மூந்து பார்த்துட்டும் சாணியை நக்கி பார்த்துட்டுமே சம்பாதிக்கலாம் சோறு திங்கலாம்னு நினைக்கிறாரு இல்லையா? அதனால இந்துத்துவ ஆர்எஸ்எஸ் பிஜேபி அந்த பயங்கரவாத கும்பலோட கை கோர்த்துக்கிட்டு பசுமாட்டு அரசியலை பசுமாட்டு மூத்தரத்தை சாணியை நக்கிற வேலையை செய்யறதுனால இவரை நாம நீ பசுபதி இல்லடா என்னையிலிருந்து பசு நக்கியாக்கும் அப்படின்னு அன்போடு அழைக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் இவரை நம்ம பசு நக்கின்னு கூப்பிடுறதுக்கான காரணம். வேற எந்த பெரிய கண்டுபிடிப்பும் காரணமும் கிடையாது. பசு நக்கி பசு நக்கி தான். ஆனா நாம இவரை பசு நக்கின்னு கூப்பிட்டாலும் அவர் இவரை என்னவா கூப்பிட்டுப்பாரு அப்படின்னா, அதை நான் என் வாயால சொல்றதை விட அவரே சொல்லியிருக்காரு. அதை நீங்க பாருங்களேன்,
நான் ஓசி சோறு திங்கிறவன், ஓசிலேயே வாழ்கிறவன், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், பிள்ளைகளை டார்கெட் பண்ணி பணம் பறிக்கிறவன், காதலை வியாபாரம் பண்ணுறவன், ஏமாத்துறவன், கொலைகளுக்கு ஆதாரமாக இருக்கிறவன், சாதி பிரச்சனையை தூண்டுறவன்.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
மனசு விட்டு பேசியிருக்காரு பாத்தீங்களா? இருந்தாலும் ஒரு லென்த்தா இருக்கு இல்லையா, ரொம்ப லாங்கா இருக்கு. எந்த ஒரு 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 விஷயத்த சொன்னா இன்னொரு விஷயத்த சொல்ல முடியாது. அவர் எல்லாத்தையும் ராஜாதி ராஜ ராஜ விக்க பராக்கிரம அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து சொல்லி அவர் பசுநக்கின்னு சொல்லணும்னு எதிர்பார்க்கிறாரு. இருந்தாலும் நம்ம லென்த்தா பேச முடியாதுங்கிறதுனால ஷார்ட்டாவே அவரை பசுநக்கின்னு கூப்பிட்டுரு. சமீபத்துல பல இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு அவர், பல சேனல்கள்ல பேசியிருந்தாரு, இல்ல ஒரே சேனல்ல பல இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அது குறித்து எதுவுமே நம்ம ஏன் பேசல அப்படின்னா, தேவையான அளவுக்கு இவரை குறித்து நம்ம அலசிட்டதுனால எதுக்கு சும்மா சும்மா இவரே பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுனால பேசாம தவிர்த்து இருந்தோம். இருந்தாலும் இவர் இந்த மாதிரிலாம் மனசு வருத்தப்பட்டு பேசியிருக்கிறது, அப்புறம் சில விஷயங்கள் எல்லாம் வேற அதுல பேசியிருந்தாரு. அதனால மறுபடியும் இவருக்கு கொஞ்சம் ஏதாவது சொல்லிட்டு போவோம், வாழ்த்திட்டு போவோம், அவர் மனசுக்கு சங்கடப்படாத மாதிரி ஏதாவது அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு போவோம் தான் மறுபடியும் பேச ஆரம்பிப்போம். பொதுவா இவர் இப்ப அதுக்கப்புறம் ரீசெண்டா கொடுத்த எல்லா பேட்டிகளும் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நான் அம்மா பையங்க, நான் அம்மா பாசம் உள்ளவங்க, நான் பெத்தவர்கள் பக்கம் தாங்க நிற்பேன். காதலால எத்தனை பெத்தவங்க செத்து போயிருக்காங்க தெரியுங்களா, அவங்க மருந்து குடிச்சு செத்து போயிருக்காங்க தெரியுங்களா அப்படின்னு, அதனால நான் பெத்தவங்களுக்காக தாங்க பேசுவேன், அம்மா பையனுங்க நானு அப்படின்னு கொந்தளிக்கிறார். அண்ணே இப்ப இவர் சொல்லப்படியே எடுத்துக்கிட்டா கூட இன்னைக்கு காதலால பெத்தவங்க செத்து போறது, விஷம் குடிச்சிட்டு செத்து போறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இல்லை அப்படிங்கிறதான். ஏதோ ரேர் கேஸ்ல எங்கேயோ ஒண்ணு நடக்கலாம். எல்லா விஷயத்தையும் நூறு சதவீதம் நம்ம உறுதியா சொல்லிட முடியாது. எங்கோ இங்கோ எங்கேயாவது இங்க ஒன்றும் அங்க ஒன்றும் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அந்த மாதிரியான செய்திகள் அப்படிங்கிறது ரொம்ப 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 குறைஞ்சிச்சு, கிட்டத்தட்ட இல்லாமையே போயிடுச்சு. ஒரு காலத்துல காதல்னா காதலிச்சவங்க செத்துக்கிட்டு இருந்தாங்க ஜோடியா. அதுக்கப்புறம் காதலிச்சுட்டாங்க சாதி மாறி அப்படின்னா பெத்தவங்க செத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் காதலிச்சவங்களை ஆணவ கொலை பண்றது அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்து வந்தாங்க. இந்த ஆணவ கொலை அப்படிங்கிறது எங்கிருந்து வருது அப்படின்னா, காதல்ல அரசியலை சேர்த்து நாடக காதலுங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அதை மூலமா அரசியல் லாபமும் வயிறு வழக்கமும் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து தான் இந்த ஆணவ கொலை அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டு வருது. அதே போல அந்த ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, அந்த ஓடி போற வார்த்தைங்கிறது கூட இன்னைக்கு புழக்கத்துல இல்லாம மங்கி போயிடுச்சு. ஏன்னா பிள்ளைகள் வந்து படிக்கிறாங்க, தான் சொந்த காலில் நிற்கிறாங்க, அவங்கள அவங்க குடும்பத்தை நடத்திக்கிற அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. ஸோ அவங்க வாழ்க்கையை அவங்களே தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்றாங்க. அப்போ இன்னைக்கு அந்த பொருளாதாரத்துல தன்னிறைவோ இல்லை தங்களை தாங்களே சொந்த காலில் நிற்கிற அளவுக்கோ வளர்ந்த பிள்ளைகள் வந்து தங்க வாழ்க்கையை தாங்களே முடிவெடுக்கும் போது துணிஞ்சு தங்க காதலை அவங்க வாழ்ற இடங்கள்லேயே அவங்க நடைமுறைப்படுத்திக்கிறாங்க. காதலிச்ச பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாங்க, காதலிச்ச பையனை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறோங்கிற அந்த கான்செப்டே இன்னைக்கு இல்லாம போச்சு. ஓடி போயிட்டாங்க ஓடி போயிட்டாங்க, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா இது மட்டும் தான் இன்னைக்கு. அப்போ அண்ணன் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கோமால படுத்து ஐம்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு எழுந்ததுனால தான் சோறு திங்கிறதுக்கு வேற வழி இல்லை, இதை வச்சு மட்டுமே சோறு திங்கணுங்கிறதுனால ஐயோ எத்தனை அப்பா அம்மா செத்து போயிட்டாங்க தெரியுமா, விஷம் குடிச்சு செத்து போயிட்டாங்க தெரியுமா, ஏங்க இப்படி பண்றீங்க, ஓடி போய் ஏங்க பொண்ணை தூக்கிட்டு போயிடுறாங்க. பல சினிமா படத்தை ஏதாவது பார்த்துட்டு வந்து உளறி கா உளறிட்டு இருக்காதானே பசனுக்கு என்ன, சினிமா படத்தை பார்த்து வளராத, காலத்தை யதார்த்தத்தை புரிஞ்சுக்க. காலம் மாறிக்கிட்டு இருக்கு, காலம் ஒன்றும் தானா மாறல, அதையும் நாம பேசணும், பேசுவோம். பசுநக்கி என்ன இன்னொன்னு சொல்றாரு, பசுநக்கி என்ன எங்க பேசினாலும் எந்த இன்டர்வியூல பேசினாலும் என்ன சொல்றாரு அப்படின்னா, பொண்ணு செருப்பு உதாரணத்தோடவே காதலை சொல்றார், செருப்பு கூடவே உதாரணம் சொல்றார். இப்போ ஏங்க செருப்பு காணாம போச்சுன்னா கூட கம்ப்ளைண்ட் கொடுக்குறேங்க, அப்போ பொண்ணு காணலன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டோமா? பொண்ணு வந்து அப்பா கிட்ட செருப்பு கேட்டா வாங்கி தராரு, நீ வந்து திடீர்னு காதலிக்கிற இந்த பையனை கேட்டா எப்படி வாங்கி தருவார் அவரு அப்படின்னு காதலை தொடர்ந்து இவர் பேசுற எல்லா பேச்சுகள்லையும் பேட்டிகள்லையும் செருப்போடவே உதாரணம் சொல்லிக்கிட்டு வர்றார். யாருக்கு எந்த புத்தி இருக்கோ அந்த செருப்பு அந்த செருப்போட தான் இன்னொரு விஷயத்த உதாரணமா சொல்லும் நான் நினைக்கிறேன். ஏன்னா காதலுங்கிறது அவ்வளோ, அதாவது அதை நான் புனிதப்படுத்தவும் இல்லை, காதலுங்கிறது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இயற்கையான விஷயம். அது ஒரு மனதுக்கு ஒரு இன்பத்தை மகிழ்ச்சியை கொடுக்குற விஷயம், தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற விஷயம். காதலுங்கிறத நம்ம சுதந்திரன் கூட சொல்லலாம், காதலுங்கிறத சுதந்திரன் கூட நம்ம பொருள்படுத்தலாம். ஏன்னா தனக்கு பிடிச்சது, தான் விரும்புறது, தான் ஆசைப்படுறது, அதை கிடைக்கும் போது அதை அடையும் போது தான் விருப்பம் நிறைவேறதா உணரும் போது அது ஒரு சுதந்திரத்துக்கு கூட நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படியான ஒரு விஷயத்த ஒரு செருப்பு இன்னொரு செருப்பு கூட கம்பேர் பண்றத நாம பொருட்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன். தொடர்ந்து செருப்பு காணாம போச்சுன்னா கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, கா பொண்ணு காணாம போனா புத்திய பாருங்களேன். மாட்டுக்கறி தின்ன உடம்ப ருசி பார்த்த பொண்ணு, வய நிலத்துல விவசாயம் பண்ணாத வயிற்றுல விவசாயம் பண்ணு. இதுல இந்த மயிராண்டிங்க வந்து இப்போ பெண்களுக்காக வந்து நிக்கிறானுங்களா அந்த மயிராண்டிங்க.
பெண்களை எந்த அளவுக்கு மோசமா க சித்தரிக்க முடியுமோ, கற்பனை பண்ண முடியுமோ, கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கும் பண்ணிட்டு, ஐயோ தாய் குழந்தை தெய்வம் மாறிங்க, பொம்பளை புள்ளைங்க, ஐயா சாமி சாமி பண்றது ஃபுல்லா அயோக்கியத்தனம், புறம்போக்குத்தனம், பேசுறதுல ஐயோ சாமி சாமி, அடிமை புத்தியில ஊறி போன அடிமை பசனக்கே. அடிமை தான் இன்னொருத்தனை சாமி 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 சாமின்னு கூப்பிடுவான். இந்த அடிமை, நீயே ஒரு அடிமை. இந்த அடிமை வந்து இன்னொருத்தங்க காதலை செருப்போட ஒப்பிடுது, இன்னொருத்த பொண்ணு காதலிக்கிறத ஏதோ பெரிய கடத்தல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. உன் அடிமை விலங்க உடைக்க முதல்ல வேலை செய்ய. ஐம்பது வயசுக்கு மேல ஆச்சு, இன்னும் புத்தி வரல உனக்கு. நம்ம சமூகம் வந்து ரொம்ப சாதாரணமா இந்த இடத்துக்கும் மாற்றத்தை அடைஞ்சு வளர்ந்து முன்னேறி வரல. பல விஷயங்கள் நடந்திருக்கு. பல இப்போ இந்த காதல் திருமணம் ரொம்ப சகஜமா இப்போ ஓரளவுக்கு ஆகிக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு பல பெண் குழந்தைகள் பிறக்காமையே கருவில் இறந்திருக்கு. பெண் குழந்தைகளை வெறுத்த சமூகமா நாம இருந்திருக்கோம். பெண் குழந்தைனாலே கள்ளிப்பால் ஊத்தி கொன்ன சமூகமா நாம இருந்திருக்கோம். பெண்ணை நான் பாதுகாக்கிறேன், ஐயோ பெண் அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வயசுல பத்து வயசுல பதினஞ்சு வயசுல பாலியல் திருமணம் செஞ்சு வச்ச சமூகமா நாம இருந்திருக்கோம். இன்னைக்கும் பார்ப்பன கம்யூனிட்டியில பாலியல் விவாகம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அவங்களுக்கு இருக்கிற அந்த அதிகார பலத்துல அதெல்லாம் வெளியே தெரிய விடாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் சேர்த்து தான் முற்போக்காளர்கள் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பெண்கள்னாலே தொடர்ந்து அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் ஏவி இருக்கும். பெண் குழந்தைகளை கொன்றிருக்கோம். பெண் குழந்தைகளை பாதுகாக்கிறோங்கிற பேர்ல விவாக பாலியல் விவாகம் பண்ணியிருக்கோம். பத்து வயசுல பதினஞ்சு வயசுலயே பெண்களை விதவையா மாத்திருக்கோம். இன்னைக்கு விதவைங்கிற பேர் இருக்கா? வெள்ளை சேலை தான் கட்டணுன்ற பேர் இருக்கா? பொட்டு வைக்க கூடாது, பூ வைக்க கூடாதுங்கிற விஷயம் இருக்கா? அவங்க சுதந்திரமா அவங்க என்ன வேணா செயல்படலாம். அவங்களுக்கு தேவைன்னா மறுமணம் பண்ணிக்கலாம், வேணான்னா தனியா இருந்துக்கலாம். அவங்க வாழ்க்கையை அவங்க சுய விருப்பத்தின் பேர்ல செயல்படுத்தலாம். யாரும் யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. உலகத்தை யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்ட சமூகமா நாம பரிணாம வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை இன்னமும் திரும்ப எடுத்துட்டு வந்து இந்த மாதிரியான பல செருப்புகள் பின்னோக்கி நம்மளை இழுத்துட்டு போறதை நம்ம ஒரு காலம் அனுமதிக்க முடியாது. ஒரு காலம் அனுமதிக்க முடியாது. தொடர்ந்து நம்ம களமாடுவோம், இவங்களை அம்பலப்படுத்திக்கிட்டே இருப்போம், இவனுங்களை மறுபடியும் மறுபடியும் புலம்ப விடுவோம், இவங்க படங்களை ஓட விடாம பண்ணுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.